என் பேர் வந்து வேல்சாமி தேவர். நான் ஒரு ஐம்பது வருஷமாக நான் இந்த வேட்டை நாய்களுக்கு கயிறு, தோல் பெல்ட்டு, பாச்சக்கயிறு அது எல்லாம் போட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். முதல்ல ஒரு ஃபோன் வச்சுருந்தேன், அது தொலைஞ்சு போச்சு. அதனால அதை நம்பரை நான் ரீசார்ஜ் பண்ணாமல் போட்டேன். இப்போ அதிலிருந்து எனக்கு சேல்ஸே ஆகலை. ஆனால் இப்போ பொருள்கள் நிறையா இருக்குது. நான் அதுக்கு உரியதை உங்கள் நான் பப்ளிஷ் பண்ணி விட்றேன். நீங்கள் யாரும் தேவைப்பட்ட ஆளுக்கு என்கிட்ட வாங்கிக்கலாம். வாங்கிட்டா இது பாருங்கள், இது வந்து பாச்சக்கயிறு. இது இது வந்து ஒன்று நூல் கயிறு, ஒன்று வந்து தேங்காய் நட்டு கயிறு. இதில் எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி வந்து தோல் பெல்ட்டு, தோல் பெல்ட்டு இது. இது எது நீங்கள் கேட்டீங்கன்னாலும், நீங்கள் எது வேணாலும் நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு கொரியரில் அனுப்பி விடுறேன். தேவைப்பட்ட ஆட்கள் எனக்கு ஃபோன் பண்ணலாம். அந்த நம்பருக்கு போய் நான் கீழே போடுற ஃபோன் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். நான் அதை உங்களுக்கு நான் உங்களுக்கு கொரியரில் அனுப்பி விடுறேன். அதுக்கப்புறம் வரோம் பாருங்கள், இது வந்து கழுத்து கயிறு. கழுத்தில் நாய்க்கு நாய்களுக்கு கழுத்து கழுத்து கயிறு போடுறது. விலை கம்மி தான். இது வந்து இரநூத்தம்பது ரூபா, முந்நூறுரூவாய்க்கும் இருக்குது. மூணு சுற்று போட்டதுன்னா முந்நூறுரூவா, ரெண்டு சுற்று போட்டதுன்னா இரநூத்தம்பது ரூபா. பூரா எல்லாமே பித்தளை வளையம் தான் போட்டு உண்டாக்கி வச்சுருக்கேன். அதனால் தேவைப்பட்ட ஆளுங்க எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கொரியரில் நல்ல நம்பிக்கையாக போட்டு விடுறேன். நம்பிக்கையாக தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். அந்த பழைய ஃபோன் தொலைய போய் தான் இப்போ எனக்கு பிரச்சனை ஆகி போச்சு. அதனால் யாருக்கு தேவைப்பட்ட ஆட்கள் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு உடனடியாக போட்டு கொரியரில் அனுப்பி விடுறேன். சரி.
இருள் இருள் பூசிய.